வணக்கம். nerupputhamizhan. தமிழக வெற்றி கழகம் Vijay அவர்களுக்கு ஒரு 10% வாக்குகள் பையில் இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது. இந்த 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை வெல்லக்கூடிய அளவிற்கான தேர்தலில் வாய்ப்பும் இருக்கு, மாற்று கருத்து இல்லை, நடக்கலாம். ஆனால் சீமானினுடைய கால் தூசிக்கு கூட ஈடாக முடியாது Vijay. விஜய்க்கு என்னங்க தெரியும்? அவர் திரைப்படத்திலிருந்து வந்தவர். அவரினுடைய வருகையை நம்ம பாராட்டுறோம். ஆனால் வருகையின் போது இப்போ Seeman தன்னுடைய புரட்சியால், தன்னுடைய பேச்சாற்றல்னால, தன்னுடைய அரசியல் அறிவு திறமையால் பலர் இளைஞர்களை கவர்ந்து வந்தாங்க. இப்போ Vijay அப்படி இல்லை. Vijay வரும்போது விஜய்க்கு அரசியலும் தெரியாது, நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, போராட்டம்னா என்னன்னு தெரியாது. அப்படி பார்க்கும்போது சீமானினுடைய கால் நெகத்துக்கு ஈடாக முடியுமா? ஆனால் வரும்போதே ஒரு பிரபல தொழிலதிபர் லாட்டரிக்காரன்லாம் கூட்டுக்கிட்டு அரசியலுக்கு வரும்போது அப்போ இங்கே என்னங்கடா உங்க நியாயமான அரசியல்? நீ என்னடா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று அரசியல் பண்ண போகிற? அவன் ஒரு பிராடு பிக்காளி பையனா, நீ அவன் ஒரு 100% கொள்ளையடிச்சான்னா நீ ஒரு 50% 60% கொள்ளையடிக்க போகிற அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நம்ம மனசை தேத்திக்கணும். அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் இருப்பது ஒரு அவலமான ஒரு நிலையாக நான் பார்க்குறேன்.